வணக்கம். இன்னைக்கு நாம வந்து வெக்ஸ் கிங் எழுதின நல்ல அதிர்வுகள் நல்ல வாழ்க்கை அந்த புக்கோட சில முக்கியமான விஷயங்களை கொஞ்சம் ஆழமா பார்க்கலான் இருக்கோம். இது எப்படின்னா, உங்களுடைய உள்மனசோட சக்தி வந்து எப்படி உங்க வாழ்க்கையை உருவாக்குதுங்கிறத பத்தின ஒரு புத்தகம்.
ஆமா.
இந்த புத்தகத்தோட ஆசிரியர் வெக்ஸ் கிங். அவர் சின்ன வயசுல நிறைய கஷ்டங்களை பார்த்திருக்காரு. சொல்றதுக்கு ம், இனவெறி, வறுமை, வீடே இல்லாம இருக்கிறது, இப்படி பல பிரச்சனைகள்.
ஆமா, ரொம்பவே சவாலான வாழ்க்கை ஆரம்பத்துல.
அதுல இருந்து அவர் எப்படி மீண்டு வந்தாரு, அதுல கத்துக்கிட்ட பாடங்கள் என்ன, அதெல்லாம் தான் இந்த புக்ல நமக்காக ஷேர் பண்றாரு.
சரி.
குறிப்பா பாத்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான ஐடியாஸ். ஒன்னு வந்து சுயநேசம், அதாவது செல்ஃப் அக்செப்டன்ஸ். இன்னொன்னு அதிர்வு விதி, லா ஆஃப் வைப்ரேஷன்.
ம் இது ரெண்டையும் தான் இன்னைக்கு உங்களுக்காக கொஞ்சம் பிரிச்சு அலசலான்னு இருக்கும். இது வெறும் தத்துவம்னு மட்டும் இல்லாம வாழ்க்கையை எப்படி அணுகிறதுங்கிற ஒரு முறை பத்தியும் பேசும். வாங்க கொஞ்சம் உள்ள போய் பார்க்கலாம்.
நிச்சயமா.
முதல்ல இந்த சுயநேசம் பத்தி பேசுவோம். புக்ல சொல்ற மாதிரி உங்களை நீங்களே எப்படி இருக்கீங்களோ அப்படியே ஏத்துக்கிறது, குறைகள் நிறைகள் எல்லாத்தோடையும்.
ஆமா.
ஆனா அதே சமயம் நீங்க வந்து வாழ்க்கையில இன்னும் நல்ல விஷயங்களுக்கு தகுதியானவங்க அப்படிங்கறதையும் நம்புறது. இது ஒரு மாதிரி ஒரு பேலன்ஸ் இல்லையா?
கரெக்ட். இது ஒரு முக்கியமான பேலன்ஸ். ஏன்னா இது வெறும் சரி நான் இப்படியே இருந்துடுறேன்னு சொல்றது இல்ல.
ஓ.
வெக்ஸ் கிங் அவரோட அனுபவத்திலிருந்து சொல்லும்போது இதுக்கு இன்னும் ஆழம் ஜாஸ்தி. வெளியில இருந்து எவ்ளோ நெகட்டிவா விஷயங்கள் வந்தாலும், நீ சரியில்லை, நீ வேற மாதிரி இருக்குன்னு சொன்னாலும் தன்னை தானே ஏத்துக்கிறதுங்கிறது அது ஒரு பெரிய விஷயம். ஒரு புரட்சிகரமான செயல்னே சொல்லலாம்.
ஆமா.
இதுதான் வந்து மத்தவங்களோட ஒரு ஹெல்த்தியான உறவை வளர்த்துக்கிறதுக்கும், உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த தாழ்வு மனப்பான்மை இல்ல கோவம், இந்த மாதிரி நெகட்டிவ் எண்ணங்கள்ல இருந்து வெளியே வர்றதுக்கும் முதல் படி.
சரி, அப்போ இந்த தன்னை ஏத்துக்கிறதுங்கிறது அப்படியே இருந்துறதுன்னு அர்த்தமா, இல்ல முன்னேற முயற்சி பண்ணாம? அந்த பேலன்ஸ பத்தி புக்ல என்ன சொல்றாங்க?
நல்ல கேள்வி கேட்டீங்க. கிங் அதை தெளிவா சொல்றாரு. சுயநேசங்கிறது தேங்கி நிக்கிறது இல்ல. அது எப்படின்னா, சரி நான் இப்போ இப்படி இருக்கேன், இது ஓகே அப்படின்னு அக்செப்ட் பண்றது. ஆனா அதே நேரம் என்னால இன்னும் பெட்டரா ஆக முடியும், நான் அதுக்கு தகுதியானவன் தகுதியானவள் அப்படிங்கிற நம்பிக்கையோட வளர முயற்சி பண்றது.
ஓ, அப்ப ரெண்டும் சேர்ந்தது.
ஆமா. உங்க உண்மையான வேல்யூவை புரிஞ்சுக்கிறதுல இருந்து இது ஸ்டார்ட் ஆகுது. உங்க எனர்ஜியை நெகட்டிவா செலவு பண்றதுக்கு பதிலா பாசிட்டிவ் மாற்றங்களுக்கு யூஸ் பண்ண இது ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாம உங்க பர்சனல் பவுண்டரிஸ, அதாவது உங்க எல்லைகளை ஆரோக்கியமா வரையறுக்கவும் இதுதான் அடிப்படை.
இது நல்லா புரியுது. சரி, அப்போ அடுத்த கான்செப்ட் அதிர்வு விதி. இது கேக்குறதுக்கே கொஞ்சம் வித்தியாசமா இருக்குதே. நம்ம எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் வைப்ரேஷன் இருக்குன்னு சொல்றாங்க. எப்படி இத புரிஞ்சுக்கிறது?
ஆமா, சிலருக்கு இது கொஞ்சம் புதுசா இருக்கலாம். கிங் என்ன சொல்றாருன்னா, இந்த யூனிவர்ஸ்ல இருக்கிற எல்லாத்துக்குமே ஒரு குறிப்பிட்ட வைப்ரேஷனல் ஃப்ரீக்வன்சி, அதாவது அதிர்வு நிலை இருக்கு. நம்மளோட எண்ணங்கள், நம்ம ஆழமான நம்பிக்கைகள், முக்கியமா நம்ம உணர்வுகள், சந்தோஷம், பயம், அன்பு, கோபம், இது ஒவ்வொன்னும் ஒரு குறிப்பிட்ட எனர்ஜி வைப்ரேஷனை வெளியிடுது.
ஓ.
அப்புறம் ஒத்தது ஒத்ததை ஈர்க்குங்கிற விதிப்படி நாம எந்த மாதிரி வைப்ரேஷன்ல இருக்கிறோமோ அதுக்கு ஏத்த மாதிரியான அனுபவங்களையும் சூழ்நிலைகளையும் நம்ம வாழ்க்கையில ஈர்க்கிறோம்னு சொல்றாரு.
இது இது வெறும் நல்லதையே நினைச்சா நல்லது நடக்குங்கிற மாதிரி சிம்பிளான விஷயமா, இல்ல அதுக்கும் மேல ஏதாவது இருக்கா?
கிங் இத வந்து வெறும் பாசிட்டிவ் திங்கிங் அப்படிங்கறத விட கொஞ்சம் ஆழமா பாக்குறாரு.
சரி.
இது வந்து உங்க உணர்ச்சிகளை அடக்கி வைக்கிறத பத்தி இல்ல, அதை விட உங்க உண்மையான உள்நிலை, உங்க ஆத்தென்டிக் இன்னர் ஸ்டேட் பத்தினது. இப்போ பயம், கோபம் இந்த மாதிரி உணர்வுகளுக்கு குறைஞ்ச வைப்ரேஷன் இருக்கணும். அன்பு, நன்றி, சந்தோஷம் இதுக்கெல்லாம் உயர்வான வைப்ரேஷன் இருக்கணும் சொல்றாரு.
ம்.
சும்மா வாயால நான் சந்தோஷமா இருக்கேன்னு சொல்றதை விட உண்மையிலே அந்த உணர்வை உள்ளுக்குள்ள ஃபீல் பண்றது, அந்த ஹையர் வைப்ரேஷன்ல இருக்கிறது, அதுதான் முக்கியம். இது நம்ம ஆழ் மனசுல இருக்கிற நம்பிக்கைகளை மாத்துறதோட சம்பந்தப்பட்டது. கிங் அவரோட அனுபவத்திலேயே தன்னோட உள் அதிர்வை மாத்துனதுனாலதான் வெளியில சூழ்நிலைகளும் மாற ஆரம்பிச்சதுன்னு சொல்றாரு.
அப்போ இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா நீங்க, அதாவது நம்ம நேயர்கள், இதை எப்படி வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தலாம்? அதுக்கு புக்ல ஏதாவது டிப்ஸ் இருக்கா?
ஓ, இருக்குதே. சில பிராக்டிக்கல் ஐடியா சொல்றாரு. உங்க வைப்ரேஷனை உயர்த்துற விஷயங்கள்ல கவனம் செலுத்த சொல்றாரு. ஒன்னு, உங்களை உற்சாகப்படுத்துற, உங்க வளர்ச்சிக்கு சப்போர்ட் பண்ற ஆட்களோட நேரம் செலவு பண்ணுங்க. இது உங்க எனர்ஜி ஃபீல்ட பலப்படுத்தும்.
சரி.
ரெண்டாவது, நன்றி உணர்வு, கிராட்டிடியூட். இத ஒரு பழக்கமாவே ஆக்கிக்கோங்க. உங்ககிட்ட ஏற்கனவே இருக்கிற நல்ல விஷயங்களை நினைச்சு பாக்குறது, அது உங்க வைப்ரேஷனை உடனே உயர்த்தும்.
ஆமா, அது உண்மைதான்.
மூணாவது, உங்க உணர்ச்சிகளை கவனிங்க. என்ன ஃபீல் பண்றீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை ஹெல்த்தியா ஹேண்டில் பண்ண கத்துக்கணும். கடைசியா உடம்பு ஆரோக்கியம், அதை ரொம்ப வலியுறுத்துறாரு. நல்ல சாப்பாடு, போதுமான தூக்கம், உடற்பயிற்சி. உடம்பு நல்லா இருந்தா மனசும் எனர்ஜியும் ஹையா இருக்கும்.
ஓகே.
இது எல்லாமே உங்க இயல்பான வைப்ரேஷன் லெவலை உயர்த்துறதுக்கு ஹெல்ப் பண்ற படிகள்.
ஆஹா, மொத்தம்.
ஆமா, சுருக்கமா சொல்லணும்னா இந்த உரையாடலோட சாரம் இதுதான். சுயநேசத்தை வளர்த்துக்கிறது உங்க உள்ள அமைதிக்கும் வளர்ச்சிக்கும் ரொம்ப முக்கியம். அது ஒரு ஃபவுண்டேஷன். அதே மாதிரி உங்க எண்ணங்கள், உணர்வுகள், நம்பிக்கைகள் இதெல்லாம் வெளியிடுற அதிர்வுகள் உங்க வாழ்க்கையோட அனுபவங்களை எப்படி உருவாக்குதுங்கிறத புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம்.
ம்
இது வந்து விதிய நம்பிட்டு சும்மா இருக்கிறத பத்தி இல்ல. ஆனா உங்க உள் உலகத்தை நீங்க மேனேஜ் பண்றது மூலமா உங்க வாழ்க்கைய நீங்களே செதுக்கிறதுல உங்களுக்கு இருக்கிற பவர் பத்தினது.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. சரி நேயர்களே, உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை. வெக்ஸ் கிங் சொல்ற மாதிரி இந்த பிரபஞ்சம் உங்களை சப்போர்ட் பண்ண காத்துக்கிட்டு இருக்கு. அப்போ உங்க வைப்ரேஷன்ஸ, உங்க மனநிலைய, உங்க எனர்ஜிய இன்னைக்கே ஒரு சின்ன அளவுல உயர்த்துறதுக்கு உங்களால என்ன ஒரு சிம்பிளான மாற்றத்தை செய்ய முடியும்? இத பத்தி ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க.